ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் நந்தினி பேசுறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பிளீஸ்.
பாரம்பரிய ஜோதிடத்தில் புதன் கிரகம் ஒரு சிறப்பான இடத்தை பெற்றிருக்கிறது. ஆனால் 2025-ல் அதன் சஞ்சாரம் ஆறு ராசிகளின் வாழ்க்கையை முற்றிலும் மாற்றப்போகிறது என்பது உங்களுக்கு தெரியுமா?
மிகவும் சுவாரஸ்யமான தகவல். புதன் கிரகம் 9 கிரகங்களில் இளவரசனாக கருதப்படுவதோடு அறிவு மற்றும் ஞானத்திற்கான காரகனாகவும் விளங்குகிறது.
ஆம், நமது முன்னோர்கள் புதனை மிக நுட்பமாக ஆராய்ந்திருக்கிறார்கள். 20 நாட்களுக்கு ஒருமுறை ராசி மாற்றம் செய்யும் இந்த கிரகம் ஞானம், நினைவாற்றல், கணிதம் மற்றும் வணிகத்திற்கு அதிபதியாக திகழ்கிறது.
அப்படியென்றால் 2025 புத்தாண்டின் முதல் வாரத்தில் நடக்கும் புதனின் ராசி மாற்றம் எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும்?
மேஷ ராசிக்காரர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பாராத வெற்றிகள் காத்திருக்கின்றன. அரசாங்க ஆதரவு கிடைக்கும். ஆனால் பெற்றோரின் உடல் நலனில் கவனம் தேவை.
ரிஷப ராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் மற்றும் குடும்ப வாழ்வில் மகிழ்ச்சி காத்திருக்கிறது என்பது மகிழ்ச்சியான செய்தி.
கன்னி ராசிக்காரர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், காதல், திருமணம் போன்ற சுப நிகழ்வுகள் நடக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும்.
தனுசு ராசிக்காரர்களுக்கு நிதி ரீதியாக சிறப்பான காலம் வருகிறது என்பது நல்ல செய்தி. ஆனால் மாணவர்கள் கடினமாக உழைக்க வேண்டும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும்.
ஆனால் இங்கே ஒரு முக்கியமான விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஜோதிடம் என்பது வழிகாட்டி மட்டுமே. நமது வெற்றி நமது முயற்சிகளை பொறுத்தே அமையும்.
மிகவும் சரியான கருத்து. நேர்மறையான எண்ணங்களும் கடின உழைப்பும் தான் வெற்றிக்கான உண்மையான வழி.
நமது பாரம்பரிய ஞானத்தை நவீன காலத்திற்கு ஏற்ப புரிந்து கொள்வது முக்கியம். கிரக நிலைகள் சாதகமாக இருக்கும்போது அதை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
இந்த விவாதம் நம் நேயர்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என நம்புகிறேன். வணக்கம்.
2025 அனைவருக்கும் வெற்றி நிறைந்த ஆண்டாக அமையட்டும். நேர்மறை சிந்தனையுடன் முன்னேறுவோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.
ஹாய் நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பிளீஸ்.